இந்த அக்டோபர் மாதத்தின் வாக்குத்தத்தம் யோசுவா ஒன்னாம் அதிகாரத்தின் மூணாம் வசனம். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். அல்லேலூயா. ஆண்டவர் சபையை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஆமென். இந்த இதை கேட்ட உடனே என்னங்க இது ஒரு வாக்குத்தத்தம், எங்களை வா எங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார்னு சொல்லாம இப்படி காலடி மிதிக்க எவ்விடத்தையும் நாங்க தான் எல்லா இடத்தையும் மிதிச்சுக்கிட்டு தானே இருக்கோம்ல. நான் என்னைக்குமே தேவ பிள்ளைகள் நம்ம ஒரு சத்தியத்தை அறிய வேண்டும். புதிய ஏற்பாட்டு சபையை சேர்ந்த எந்த தேவ பிள்ளையா இருந்தாலும் நீங்க உண்மையா கர்த்தரை பின்பற்றணும்னு நினைச்சீங்கன்னா பூமியில் உள்ளவைகளை அல்ல, அல்ல பூமியில் கொஞ்சம் இல்ல மாத்திட்டாங்கன்னா பூமியில் உள்ளவைகளை அல்லன்னு சொல்லாம கொஞ்சம் அல்லன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது, நம்ம ஆளுங்க அல்ல ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அந்த மாதிரி அல்லுகிறத ஆண்டவர் சொல்லல, பூமியில் உள்ளவைகளை அல்ல, அவைகளை அல்ல, மேலானவைகளை தேடு. நீங்க கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து போயிருக்கிற உன்னதங்களில் இருக்கிறவைகளை நீங்க நாடு, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளே. ஒரு வார் ஒரு வசனம் வந்தவனே, ஒரு வார்த்தை வந்தவனே, பூமியில என்ன கிடைக்கும், பூமியில என்ன கிடைக்கும், பூமியில என்ன கிடைக்கும் அப்படின்னே தேடுறதுதான் இன்னைய தேவ பிள்ளைகளுடைய ஒரு மோசமான நிலையாயிடுச்சு. நமக்கு என்ன தேவை என்பதை நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். நம்ம வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறதுக்கு முன்பாகவே நமக்கு இன்னது தேவை என்பதை யார் அறிந்திருக்கிறது? நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். அதை நம்ம முதல்ல தெரிஞ்சு, இவைகள் எல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும், இவைகளெல்லாம் இவைகளெல்லாம் நமக்கு வேண்டியவை என்பது நம்முடைய பரமபிதா அறிந்திருக்கிறாரு. இவைகள் எல்லாம் நமக்கு கூட, யாருக்கு கூட கொடுக்கப்படும்? உன்னதமானது தேடுறவங்களுக்கு, மேலானவைகளை தேடுறவங்களுக்கு, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறவங்களுக்கு. அந்த முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கிறவன நம்ம லிஸ்ட் போடுறாரு போல இருக்கு ஆண்டவரு. முதல்ல இந்த ராஜ்யத்தை தேடணும், ரெண்டாவது அதை தேடணும், மூணாவது இதை தேடணும்னு அப்படி லிஸ்ட் எல்லாம் கிடையாது. முதலாவது தேட வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தை தான். நம்ம தேட வேண்டியது தேவனுடைய ராஜ்யத்தை தான். மற்ற மற்ற நமக்கு எல்லாம் ரெண்டாவது நாங்கள் சொல்ல, ரெண்டாவது இதை போய் தேடுங்கன்னு சொல்ல, உங்களுக்கு வேண்டியது உங்களுக்கு கொடுக்கப்படும், கூட கொடுக்கப்படும், சேர்த்து கொடுக்கப்படும். அல்லேலூயா. அதனாலதான் இப்படி ஒரு வார்த்தை, உன் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உனக்கு சொந்தமாக கொடுத்தேன்னு ஆண்டவர் சொன்ன சொல்லிட்டாருன்னா, சொன்ன உடனே ஆஹா, அந்த நிலத்தை ஆண்டவர் எனக்கு தரப்போறார், இந்த வீட்டை எனக்கு ஆண்டவர் தரப்போகிறார், இந்த அதை தரப்போகிறார், இதை தரப்போகிறார், நமக்கு தேவைப்பட்டதான் தந்துருவாரு.
அல்லேலூயா. அவர் தரணும்னு விரும்பிட்டாதான் தந்துருவாரே. ஆனா முதல்ல தேவ பிள்ளைகள் மேலானவைகளை தேட வேண்டும். இப்ப உன் கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் நான் உனக்கு தன் தந்துட்டேன்னு ஆண்டவர் சொன்னார்னா அது என்ன சொல்ல வரார் என்பதை முதல்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். நம்ம ஃபாதர் அழகா பாடியிருப்பார், கால் மிதிக்கும் தேசமெல்லாம் என்ன பண்ணும்? கர்த்தருக்கு என்ன ஆண்டவர் வாக்கு தத்தத்தை எனக்கு கொடுத்துட்டு, நீ கால் மிதிக்கும் தேசம் உனக்கு சொந்தமாக கொடுத்தேன்னு சொல்லிட்டு யாருக்கு சொந்தமாக பாட வைக்கிறாரு? கர்த்தருக்கு எதெல்லாம் சொந்தமோ அது நமக்கு சொந்தமா மாறணும். அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, அந்த மூத்த குமாரன் இளைய குமாரன் சம்பவத்துல ஆஸ்தியெல்லாம் வாங்கிட்டு அழிக்க போயிட்டான். வேசிகள் இடத்துலயும் துன்மார்க்கமான ஜீவியம் பண்ணவும் அழிக்கவும் ஒருத்தன் போயிட்டான். தகப்பன் கூடவே இருந்தவனை பார்த்து தகப்பன் கூடவே இருந்தவனை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவாரு? எனக்குள்ளதெல்லாம் உன்னுடையதுப்பா. அல்லேலூயா. நான் இப்போ நம்முடைய கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் பாருங்களேன், நம்ம கால் மிதிக்குமா? நம்ம கால் என்ன பண்ணும்? அது மிதிக்கிறது ஏதோ ஒரு இடத்தையா. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை கேட்க. அல்லேலூயா. இப்போ நம்முடைய கால்கள், நம்முடைய காலடி எதையோ மிதிக்க போகிறதா? அது ஏதோ ஒரு இடத்தை குறிக்குது. அது நமக்கு என்னவாக போகுது? சொந்தமாக போகிறது. அல்லேலூயா. நான் இதை உங்களுக்கு சுலபமா சொல்லும்படிக்கு முதலாவது ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. ஐம்பத்தி ரெண்டு ஏழு.
சமாதானத்தை கூறி
சமாதானத்தை கூறி
நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து
நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து
இரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி
ரட்சிப்பை, மீட்பை, மனம் மாற்றத்தை, சிலரை நரகத்திலிருந்து எடுத்து ரட்சிக்கிற ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி
உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று
உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று உம்
சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள்
சுவிசேஷகர்களுடைய பாதங்கள்
மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன.
மலைகளின் மேல் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. அல்லேலூயா. உன் கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் உனக்கு சொந்தமாக தருவேன்னு சொன்னவர் முதலாவது நமக்கு சொல்ல வர்றது என்ன தெரியுமா? நம்ம கால்களால அறியாமைய மிதிக்க போகிறோம். அல்லேலூயா. சுவிசேஷம் என்னும் நம்முடைய பாதத்தை கொண்டு சுவிசேஷம் என்னும் நம்முடைய பாதத்தை கொண்டு, அந்த காலடியை கொண்டு அறியாமை என்னும் அந்த இருளை நாம் மிதிக்க போகிறோம். அல்லேலூயா. அநேகருடைய ரட்சிப்புக்கு நாம் காரணமாய் விளங்க போகிறோம். அல்லேலூயா. உன் கால் மிதிக்கும் எவ்விடத்தையும் உனக்கு சொந்தமாக கொடுத்துட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார்னா, இன்னைக்கு அநேகரை அறியாமை அடக்கி வைத்திருக்கிறது. நீங்க புறப்பட்டு நீங்க ஜனங்களை போய் சந்தித்து பாருங்க தெரியும். தேவனை அறியாத ஜனங்களை போய் சந்தித்து பாருங்க தெரியும். அவங்கள மூட நம்பிக்கைகளும் சில அறியாமைகளும் அவங்கள அப்படியே மூடி வைத்திருக்கிறது. ஜீவனுள்ள தேவனை காண காணக்கூடாதபடிக்கு, ஜீவனுள்ள தேவனிடத்துல வந்து அவர் இலவசமாய் தருகிற ரட்சிப்பை பெறக்கூடாதபடிக்கு அவர்களை தடை செய்து வைத்திருக்கிறது. இந்த மாதம் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறவங்க சுவிசேஷம் என்னும் பாதரட்சியை தொடுக்க போகிறார்கள். அல்லேலூயா. தங்களுடைய குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை நிமித்தம் அறியாமையில, மூட நம்பிக்கைகள்ல, தவறான காரியங்கள்ல சிக்கி இருக்கிறவங்களை அந்த அறியாமையை மிதித்து அவர்களை ரட்சிக்க போகிறார்கள். அல்லேலூயா. ரட்சிப்பை பிரசித்திப்படுத்த போகிறார்கள். அல்லேலூயா. சுவிசேஷம் என்னும் பாதரட்சைன்னு வேதம் சொல்லுது. ஆயத்தம் என்னும் பாதரட்சை, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்கான ஆயத்தம் என்னும் பாதரட்சை. நம்ம முதல்ல நம்முடைய பாதம் விரிக்க போகிறது ஜனங்களுடைய அறியாமை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பத்திரிகையில படிச்சுட்டு அப்படி அழுதேன். ஒரு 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 வீட்டுல ஒரு குழந்தை கிணத்துல விழுந்துருச்சு. கிணத்துல விழுந்து செத்துருச்சு. குழந்தையோட தகப்பன் மார்பில் அடித்து கொண்டு அழுகிறார். எப்படி இருக்கும் குழந்தை செத்துட்டா? தன்னுடைய மூத்த பிள்ளை, சின்ன பிள்ளை, குழந்தை செத்துட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். கிணத்துல விழுந்து அழுது கதறி கொண்டிருந்த காவல்துறையினர் வந்தாங்க. காவல்துறையினர் வந்து அழுது கொண்டிருந்த அவரை உங்க மேலதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு கொண்டு போயிட்டாங்க. பெத்த பிள்ளை கிணத்துல விழுந்து செத்து கிடக்குது, அழுதுகிட்டு இருக்கிறாரு. அழுது கொண்டிருந்தவரை காவல்துறையினர் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அவரை துருவி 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 விசாரிச்சப்ப சொல்றாரு, ஆமா நான் தான் என் பிள்ளைய கிணத்துல போட்டேன். ஏன் போட்டீங்க? இந்த பிள்ளை பிறந்ததுல இருந்து என் தொழில் நஷ்டமாவே போயிட்டு இருக்கு. ஒரு ஜாதகக்காரனை போய் பார்த்து, யாரோ ஒரு மந்திரவாதி போய் எவனையோ போய் பார்த்தேன். அவன் சொன்னா, இந்த புள்ள பிறந்ததுதான் உங்களுக்கு எல்லா கேடு.
அப்ப என்ன பண்றது? இந்த பிள்ளை செத்துட்டா நீ நல்லா இருப்ப, அதனால நானே அந்த பிள்ளைய போலீஸ்காரங்க எவ்வளவு இந்த பிள்ளை எப்படி இது மேல ஏறி குதிக்கும், யாரோ தூக்கி போட்டிருக்காங்கன்னு சொல்லி இவருடைய அழுகையின் கதறலை கண்டு சந்தேகம் பிடித்து கொண்டு போகும்போது அவன் சொல் பெத்த தகப்பன் சொல்றாரு, நான் தான் என் பிள்ளையை தூக்கி போட்டேன். இதுதான் அறியாமை என்னும் இருள். அல்லேலூயா. இதுதான் அறியாமை என்னும் இருள். சுவிசேஷ அந்த சுவிசேஷ ஒளியை எடுத்துக்கொண்டு இந்த இருளை அகற்றும்படிக்கு இந்த அறியாமையை நாம் மிதிக்க போகிறோம். அல்லேலூயா. நம்முடைய கா நீங்க நினைக்கிறீங்களா, ஊழியத்துக்கு போறவங்களை சொல்றேன், இயேசுவை அறிவிக்க போகிறவங்களை பார்த்து நான் சொல்றேன், நீங்க சந்திக்க போகிற அந்த நபர், நீங்க சந்திக்க போகிற அந்த குடும்பம் அறியாமை என்னும் இருள்ல சிக்கி இருப்பார்கள். அவங்கள நீ இப்படி பண்ணாதான் அப்படி ஆகும், இதை செஞ்சாதான் அது ஆகும், இதை இந்த கதவை இப்படி மாத்தி வச்சாதான் அது ஆகும், வீட்டை இடிச்சாதான் சரியாகும், இந்த வீட்டை மாத்த எத்தனை பேர் தெரியுமா சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை போயிருப்பாங்க. என்னன்னு கேட்டா அது கொஞ்ச நாள் அந்த வீட்டுல அது இருக்குங்க. இந்த அறியாமை என்னும் இருளை மிதிக்கிறவங்க அந்த குடும்பத்தை சுதந்திரிப்பாங்க. அல்லேலூயா. சுவிசேஷம் என்னும் அந்த பாதத்தை கொண்டு நாம அறியாமை என்னும் அந்த அறியாமையை நம்ம மிதிக்க போகிறோம். அல்லேலூயா. அடுத்ததாக இன்னொரு வசனம், லூக்கா பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசனம்.
இதோ சர்ப்பங்கள் சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்,
சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்.
சத்துருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும்.
இதை மட்டும் என் கூட சேர்ந்து எல்லாம் சொல்லுங்களேன். சத்துருவினுடைய சகல வல்லமை, சத்துருவினுடைய சகல வல்லமையும் இதெல்லாம் மேற்கொள்ளலாம், அதெல்லாம் மேற்கொள்ள முடியாது. அப்படி கிடையவே கிடையாது. அல்லேலூயா. எந்த வகையில சத்துரு நமக்கு விரோதமாய் தந்திரம் செய்தாலும், எந்த வகையில நமக்கு விரோதமாய் சத்துருவானவர் அவனுடைய திட்டங்களை போட்டாலும், சகல வல்லமையையும் அவனுக்கு இருக்கிற சகல வல்லமையையும் நம்மளை மிதிக்கும்படி மேற்கொள்ளும்படி ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். அப்ப ரெண்டாவதா நாம் மிதிக்கு முதல்ல சுவிசேஷம் என்னும் பாதத்தை கொண்டு, சுவிசேஷம் என்னும் பாதத்தை கொண்டு ஜனங்களை பிடித்திருக்கிற அறியாமை என்னும் இருளை நாம் மிதிக்க போகிறோம். அதனுடைய அர்த்தம், ஏ சமாதானத்தை தருகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்க பிரச்சனை உங்களை விடுதலை ஆக்குகிற தேவன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் நீங்க பட வேண்டிய அத்தனை பாடுகளை உங்களுக்காக பட்டிருக்கிறார். நீங்க பட்டிருக்கிற அத்தனை பிரச்சனைகளை அவர் உங்களுக்காக சுமந்திருக்கிறார். அவரை விசுவாசிங்கன்னு சொல்லி அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிற ஒரு முதலாவது பா மிதிக்கிற ஒரு இடம். அல்லேலூயா. அதை மிதிக்கிறவங்க யாரெல்லாம் ஜனங்களுடைய அறியாமையை சுவிசேஷத்தினால மிதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்க சொந்தமா மாற போறாங்க. உங்க தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தமா மாற போறாங்க. ரெண்டாவதா சர்ப்பங்களையும் தேள்களையும் ஆண்டவர் தந்த அபிஷேகத்தை கொண்டு மிதிக்க போகிறோம். ஆமென். அறிவை கொண்டெல்லாம் சர்ப்பத்தை மிதிக்க முடியாது.
நமக்கு இருக்கிற பலத்தை கொண்டெல்லாம் சர்ப்பத்தையும் தேளை என்ன பண்ண முடியாது. அது ஆண்டவர் அழகா சொல்றாரு பாருங்களேன். வேற ஏதாவதுன்னா என்ன பலத்தை கொண்டு மிதிக்கலாம். இதுக்குதான் விஷம் வச்சு இல்ல, எனக்கு பயங்கர சக்தி இருக்கிறது, இதோ நான் ஜிம் பாடி வந்திருக்கிறேன், நான் போய் ஒரு சர்ப்பத்தை மிதிக்கிறேன்னா சர்ப்பம் அது கடிச்சிட்டு போயிடும். கடைசியா என்ன பண்ணிடும்? வீர மரணம் அடைஞ்சிடும். அவனை கடிச்சு அவனுக்குள்ள விஷத்தை பாய்ச்சிட்டு. ஆனா இங்க ஆண்டவர் தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, சர்ப்பத்தையே தேளையே மிதிக்கத்தக்க ஒரு அபிஷேகத்தை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அல்லேலூயா. சுவிசேஷத்தை கொண்டு அறியாமையை மிதிச்சு ஜனங்களை ரட்சிக்கிற நாம் சபையில குழப்பத்தை உண்டாக்குகிற, குடும்பங்கள்ல குழப்பத்தை உண்டாக்குகிற சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னைக்குமே பாருங்களேன், சர்ப்பங்களை எடுப்பார்கள். எனக்கு விசுவாசிக்கிற நடக்கிற அடையாளங்கள் சொல்லப்படுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வார்த்தைகள் ஒண்ணு ஒண்ணும். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை அப்படின்னா சர்ப்பங்களை எடுப்பார்கள். ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையில இவங்க பக்கம் நானு இவங்களை எதிர்ப்பேன், இவங்க பக்கம் நானு இவங்களை எதிர்ப்பேன், நாம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குன சர்ப்பத்தை மட்டும் தனியா எடுப்பாங்க. அல்லேலூயா. தனியா தூக்கி போட்டுருவாங்க. சர்ப்பம் போச்சுன்னா சமாதானம் வந்துடும். அது யாருக்கா இருந்தாலும் சரி, அது எந்த எவ்வளவு பெரிய யுத்த வீரர்களுக்கா இருந்தாலும் சரி, இந்தியா பாகிஸ்தானா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, சர்ப்பம் தான் பிரிவினையையும் சண்டையையும் குழப்பத்தையும் உண்டாகும். சர்ப்பம் தான் தன்னுடைய தந்திரத்தினால தேவ பிள்ளைகளை வஞ்சிக்கும். யாரெல்லாம் அந்த அபிஷேகத்துல இருக்கிறாங்களோ அந்த அபிஷேகத்தை கொண்டு அந்த சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிப்பார்கள். அல்லேலூயா. நீங்க சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிச்சீங்கன்னா சர்ப்பத்தாலையும் தேளினாலையும் வஞ்சிக்கப்பட்டவர்கள் உங்களுக்கு சொந்தமாவார்கள். அல்லேலூயா. அவங்க உங்களுக்கு உங்க உங்கள் நிமித்தம் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாய் இருப்பார்கள். ஒரு இடத்துல நான் இப்படி அதை சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. தேவாலயத்தின் வாசல், தேவாலயத்தின் வெளியில அலங்கார வாசல்ல பிச்சை எடுக்கும்படி தன் தாயின் வயிற்றுல இருந்தே சப்பானியா பிறந்த ஒருத்தனை கொண்டு வந்தான். அவனை கட்டியிருந்த வல்லமைய பேதுருவும் யோவானும் மிதிச்சாங்க பாருங்க. அவன் அவங்களுக்கு சொந்தமாயிட்டான். அல்லேலூயா. அவன் தேவனை குதித்து துதித்து அவங்க பின்னாடியே தேவாலயத்துக்குள்ள போயிட்டான். அவனை தூக்கிட்டு வந்தவங்க முழிச்சிருப்பாங்க, ஐயோ இன்னைக்கு கலெக்ஷன் போயிடுச்சுடா, இவனை வச்சு கலெக்ஷனு. நான் அப்படிலாம் நினைச்சிருக்க மாட்டாங்க, நான் சும்மா சொல்றேன். ஆனாலும் தேவாலயத்தை தூக்கி கொண்டு வர வச்சவன் துள்ளி கொண்டு கர்த்தரை துதித்து கொண்டு அவங்க கூட போறான். சர்ப்பங்களும் தேள்களும் மிதிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. நம்ம அபிஷேகம் பெற்றது அதுக்கு தான். நம்ம அபிஷேகம் பெற்றது இந்த சர்ச்சிலே நம்ம தான் பெரிய ஆள்னு காட்டுறதுக்கு இல்லை. நம்ம அபிஷேகம் பெற்றது என்னை கொண்டு நான் பெரிய ஆள்னு எதுக்குமே கிடையாது. நம்ம அபிஷேகம் பெற்றதே சத்துருவின் சகல தந்திரங்களை மேற்கொள்றதுக்கு தான், சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கிறதுக்கு தான், சத்துரு ஜனங்களை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளை அறுக்கிறதுக்கு தான். சாத்தான் பதினெட்டு வருஷமா கட்டி வச்சிருக்கிற ஆபிரகாமின் குமாரத்தியா யாரு? ஆபிரகாமின், நமக்கு சொல்லவே இல்லை பாருங்க. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான் அப்படின்னு முடிச்சு படிச்சுட்டோம். அவன் ஆபிரகாமின் குமாரத்தியா. இங்க எத்தனை ஆபிரகாமின் குமாரத்திகள் கட்டப்பட்டிருக்காங்க இல்ல? பதினெட்டு வருஷம் ரட்சிக்கப்பட்டு பதினெட்டு வருஷம், ஆனா இன்னும் கூனியா தான் இருக்கிறாங்க. ஏன்னா சர்ப்பத்தையும் தேளையும் மிதிக்கிறதுக்கு அபிஷேகம் பெற்றவர்கள் இல்லை. தங்களுடைய அபிஷேகத்தை பயன்படுத்தி சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதித்து அவர்களை விடுவிக்கிறவங்க குறைஞ்சிட்டாங்க. ஆனா இந்த மாதம் ஆண்டவர் சொல்றாரு, உன் காலடி மிதிக்கும் எவ்விடத்தில் நான் உனக்கு தந்தேன். அல்லேலூயா. நான் கொடுத்துட்டப்பா, வச்சுக்கோ. ஆமென். நம்ம அந்த அதை சுதந்திரிக்க போறோம். கடைசியா இன்னும் ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆதியாகமம் பதிமூன்று பதினேழு.
நீ எழுந்து தேசத்தின் நீளமும்
நீ எழுந்து, ஐயா அம்மா கொஞ்சம் எழுந்துருங்க. அல்லேலூயா. எல்லாரும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் எழுந்துருங்க, உட்காந்துராதீங்க. அம்மா பெரம்பலூர மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு ஊர் இல்லையே அப்படின்ட்டு உட்காந்துரு. நீ எழுந்து
தேசத்தின் நீளமும்
தேசத்தின் நீளமும், ஐயா தேசத்தின் நீளம், சும்மா தெருக்கள்ல போய் நடந்துட்டு தேசத்தை சுதந்திரித்து விட்டு சொல்லுங்க.
அகலமும்
தேசத்தின் நீளமோ அகலமோ எம்மட்டோ
எம்மட்டோ அம்மட்டும் நடந்து நடந்து திரி, உனக்கு அதை தருவேன் என்றார்.
அம்மட்டும் நீ நடந்து திரி. அல்லேலூயா. இததான் பாரு, கால் மிதிக்கும் தேசமெல்லாம். அன்பானவர்களே, நீங்க கவனிங்க, உன் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் நான் உனக்கு தந்தேன்னு ஆண்டவர் சொன்னதை உங்க உங்களுக்கு ஆண்டவர் தந்த ஊழியக்காரனை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறபடி நீங்க சுதந்திரிச்சிட்டீங்கன்னா நீங்க சகலத்தையும் சுதந்திரிச்சவங்களா இருப்பீங்க. முதல்ல நீ ரட்சி சுவிசேஷம் யாருக்கிட்ட இருக்கும் தெரியுமா? சொல்லுங்க, சுவிசேஷம் யார்கிட்ட இருக்கும்? சுவிசேஷங்களிடத்துல இருக்கு அப்படிலாம் சொல்லிடாதீங்க. சுவிசேஷம் யார்கிட்ட இருக்கும்? சுவிசேஷம் சுவிசேஷங்களிடத்தில் இருக்கும், போதனை போதகர்களிடத்தில் இருக்கும், அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்களிடத்தில் இருக்கும், தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசன இடத்துல இருக்கும். அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. சுவிசேஷம் ரட்சிக்கப்பட்ட எல்லாரிடத்திலும் இருக்கும். ஆமென்.
ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் இலவசமாய் சுவிசேஷத்தை பெற்றிருக்கிறோம். சுகம் பெற்ற ஒவ்வொருவரும் இலவசமாய் சுகத்தை பெற்றிருக்கிறோம். மன்னிப்பை பெற்ற ஒவ்வொருவரும் இலவசமாய் மன்னிப்பை. இந்த சுவிசேஷம்னா நற்செய்தி இல்ல, நமக்கு தெரியும். சுவிசேஷம்னா பிரச்சனையில இருக்கவனுக்கு பிரச்சனையில இருந்து விடுதலை உண்டு என்ற செய்தி தான் சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தினால அறியாமை மக்களை அறியாமையில கட்டி வைத்திருக்கிற அந்த இருளின் வல்லமை அகற்றி வெளிச்சத்தை வீசும்படி அறியாமையை நாம் மிதிக்க வேண்டும். அல்லேலூயா. தேவன் அறியாத ஒருத்தங்க உங்களுக்கு நண்பராவோ தோழராவோ தோழியாவோ இருந்தும் நீங்க அவங்களுக்கு தேவனை அறிவிக்காம இருக்கீங்கன்னா இருளை குறித்த ஒரு எச்சரிப்பு இல்லாம இருக்கிறீங்க. அல்லது வெளிச்சம் இல்லாம நீங்களே உங்கள்ட்ட இருக்க வெளிச்சம், சுவிசேஷ வெளிச்சம் எப்படிப்பட்டது என்பதை உணராம இருக்கிறீங்க. அதனால முதலாவது இந்த மாசம் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, சுவிசேஷம் என்னும் பாதத்தை கொண்டு நீங்க அறியாமை என்னும் இருளை மிதிங்க. அறியாமையினால கட்டப்பட்டிருக்கிற அத்தனை பேரையும் நான் சொந்தமாக்குவேன். அல்லேலூயா. அதே போல சர்ப்பங்களையும் தேள்களையும் எங்கெல்லாம் பிரிவினை வருதோ, எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ, எங்கெல்லாம் வஞ்சனை பாவம், ஆண்டவர் புசிக்காத அதை புசிக்கவோ தூண்டப்படுகிற காரியம் நடக்குதோ அத்தனை இடத்துலையும் சர்ப்பமும் தேளும் கிரியை செய்கிறது. இந்த சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரத்தை, அபிஷேகத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். சுவிசா சுவிசேஷத்தினாலே அறியாமையை மிதித்து அபிஷேகத்தினாலே சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிறவர்களாய் நாம் இருக்க போகிறோம் இந்த மாதம். அல்லேலூயா. அதே போல இப்ப நம்ம வாசித்தோம், தேசம் எம்மட்டும். நீங்க பாருங்களேன், ஆண்டவருக்காக நாம் புறப்பட்டு போக வேண்டும். தேசம் கடந்து போக வேண்டும், மாவட்டம் கடந்து போக வேண்டும். நம்ம காலை ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்காக நாம் விரிவுபடுத்த வேண்டும். நம்ம நம்ம கா நம்ம கா பாதங்கள் மாநிலம் கடந்து தேசம் கடந்து போய் ஆண்டவருக்காக பதிக்கப்பட வேண்டும். நம்முடைய கால் மிதிக்கும் எல்லா இடத்தையும் ஆண்டவர் நமக்கு தருவார். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமைக்காக சொல்றேன், எந்தெந்த ஊர்களுக்கு எந்தெந்த நாடுகளுக்கு நான் போனனோ அத்தனை இடத்துலையும் எனக்கு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. ஆமே. சுவிசேஷத்தினால பெற்ற சொந்தக்காரர்கள், சத்தியத்தினால பெற்ற சொந்தக்காரர்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாய் தரப்போகிறார். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம இப்ப ஜெபிக்க போறோம். எல்லாரும் அப்படியே கொஞ்சம் எழுந்து நிற்கலாமா? எல்லாரும்.